ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நாம் இப்பொழுது அங்காரகன் அதாவது செவ்வாய் எப்படி அவதரித்தார் என்ற வரலாறை பார்ப்போம். அந்தகாசூரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தான். அவன் தவம் இருந்த இடம் உஜ்ஜயினி மாகாணம். அவனது தவத்தை கண்டு மகிழ்ந்த பரமேஸ்வரன் அவர் எதிரே தோன்றினார். ஈசனை தரிசித்த அந்தகாசுரன், இறைவா, உமது தரிசனம் கண்டு எல்லையில்லாத ஆனந்தம் அடைந்தேன் என்று வணங்கினான். இறைவன் என்ன வர வேண்டும் என்று கேட்டார். எனது இரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னை போல நூற்றுக்கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும். எனது உள்ளம் மகிழும்படியாக இந்த வரத்தை எனக்கு வழங்கி அருள வேண்டும் என்று வேண்டினான். பக்தர்கள் வேண்டியதை வாரி வழங்குவதே இறைவனின் முதல் கடமை என்பதால் அசுரன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்கினார் சிவபெருமான். வரம் பெற்ற அரக்கனுக்கு ஆணவம் தலை தூக்கியது. மமதையில் தன் நிலை மறந்து உஜ்ஜயினி நகரில் இருந்த முனிவர்கள், ரிஷிகள் என அங்கு இருப்பவர்கள் அனைவரையும் துன்பத்தில் விளைவித்தான். அவனது செய்கையால் நிலை குலைந்து போன முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபாடு நடத்தினர். பக்தர்களின் துயர்களை பரமேஸ்வரன் தீர்க்கவே முன்வந்தார். அதன்படி அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார். ஒரு நாள் இரவு அவர் சூலாயுதத்துடன் அந்தகாசுரன் முன் தோன்றினார். வந்திருப்பது பரம்பொருள் என்று அறியாத அசுரன் சிவனை எதிர்த்து தாக்கினான். இருவருக்கும் இடையே வானத்தில் கடுமையான போர் நடந்தது. இந்த யுத்தம் தொடர்ந்து நீடித்தது. போரும் முடிவுக்கு வந்தது. முடியும் நேரத்தில் சிவபெருமானின் உடலில் இருந்து வியர்வைகள் சொட்டு சொட்டுகளாக நிலத்தில் விழுந்தன. அது அந்த வியர்வை நிலத்தை இரண்டா இரண்டு பகுதிகளாக பிரித்து அப்போதுதான் செவ்வாய் கிரகம் பிறந்தது. அரக்கன் அந்தகாசுரன் உடலிலிருந்து விழுந்த இரத்த துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கியது. அதை பூமியில் விழாமல் தடுத்தது. அந்த தடுத்த இரத்த துளிகள் அனைத்தும் செவ்வாய் கிரகம் உள்வாங்கியது. இதை தொடர்ந்து தொடர்ந்து சிவபெருமான் அந்தகாசுரனை சூலாயுதத்தால் அழித்தார். தேவர்களும் முனிவர்களும் ஆனந்தம் அடைந்தனர். இந்த வரலாறு கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. நாம் படித்தால் இந்த வரலாறை கந்தபுராணத்தில் பார்க்கலாம். அரக்கனின் இரத்தத்தை செவ்வாய் கிரகம் உள்வாங்கிக் கொண்டதால் அந்த கிரகம் சிவப்பு நிறமாக இருப்பதாக கந்தபுராணம் கூறுகின்றது. செவ்வாய் அங்காரகன் இருவருமே முருகன் கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள். அதலால் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் முருகன் கட்டுப்பாட்டில் வைத்து நடத்துகிறார். செவ்வாய் கிரகத்தின் கோயில் செவ்வாய் ஸ்தலமான மங்களநாதர் கோயில் உஜ்ஜயினி மாகாணத்தில் உள்ளது. நாம் உஜ்ஜயினி மாகாணம் மங்களநாதர் கோயில் பார்க்க வேண்டுமென்றால் செவ்வாய் ஸ்தலம் அங்குதான் உள்ளது என்று கந்தபுராணம் கூறுகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவரும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாரி வழங்கும் பழனி வள்ளலுக்கு அரோகரா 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 அரோகரா.